எந்நிலமானாலும் எங்கெங்கு போனாலும் இதய பூ மலர வேண்டும். இந்நிலத்தில் ஜனன இன்பம் ஏற்பட அன்பு வேண்டும். அந்நிலமே பொன்னிலமாம் அவன் இல்லா நிலம் எங்கே, இந்நிலமே பரமவாசல் உன் நினைவு பூர்த்தி இங்கே என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரமாகவும், என்று சொல்லக்கூடிய பூமியாகவும், என்று சொல்லக்கூடிய தேசமாகவும் திகழ்கிறது நம்ம பாரத தேசம் என்று சொல்லக்கூடிய இந்தியா. இந்தியா பாரத தேசம் என்றாலே ஆன்மீக பூமி, வந்தோரை வாழ வைக்கக்கூடிய தேசம், தேசப்பற்றுடன் மொழிப்பற்றுடன் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அரவணைப்புடன் வாழ்வை கற்றுக் கொடுக்கக்கூடிய பூமி. அதை வாழ்ந்து காண்டு வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கிறோம் நாம். அதன் மேன்மேலும் உலகளவில் நம்முடைய தேசத்தின் பெருமை, நம்முடைய தேசத்தின் வளர்ச்சி, நம்முடைய தேசத்தின் மூலம் மற்ற நாடுகளுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டுகள், செய்யக்கூடிய உதவிகள் அனைத்தும் உலக அளவில் போற்றக்கூடிய அளவிற்கு நம்முடைய பாரத தேசம் திகழ்கிறது. இதை நாம் பெருமிதத்துடன் கூறிக்கொள்வோம். நாமும் நம்மால் முடிந்ததை நமது தேசத்திற்காக, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பாரத பூமிக்காக, நாம் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆன்ம பூ ஆன்மீக பூமிக்காக நாம் செய்வோம், செய்து கொண்டே இருப்போம் என்று கூறிக்கொண்டு விதி குறித்து வசிஷ்டர் ராமருக்கு சொன்ன விளக்கங்கள். ஒருவர் மிக மிக நல்லவராக தான தர்மங்கள் செய்து வாழ்வராக, பிற துன்பங்களை பொறுக்க முடியாமல் உதவிகள் செய்பவராக இருப்பார். ஆனால் அவருக்கு பல மனவேதனைகளும் சோதனைகளும் வருவது உண்டு. அவர் அவற்றை பொருட்படுத்தாமல் தன்னுடைய காரியத்திலே கண்ணாக இருப்பார். அவரின் நலம் விரும்பிகள் இந்த மனிதர் மிகவும் நல்லவராக இருக்கிறார், ஆனால் ஏன் இவருக்கு மட்டும் இது போன்று சோதனைகள் வருகின்றது என்று நினைப்பார்கள். இதை விதி என்பதா அல்லது துரதிருஷ்டம் என்பதா என்று வாதிடுகிறார்கள். அப்படி பலரும் நம்மிடையே வாழ்கிறார்கள். விதி என்றால் என்ன, அதிர்ஷ்டம் என்றால் என்ன? இந்த சந்தேகம் பொதுவாக எல்லோருக்கும் வாழ்வது வருவதுண்டு, எழுவதுண்டு. அதுபோல் ராமாயண காவியங்களில் நாயகனான ராமருக்கும் இதே சந்தேகம் சந்தேகம் வந்தது. அவரும் மனிதனாக பிறப்பெடுத்தவர் அல்லவா? அவர் தனது சந்தேகத்தை தீர்ப்பதற்காக தனது குருவை நாடினார். உண்மையில் விதி என்றால் என்ன, அதிர்ஷ்டம் என்றால் என்ன? இந்த கேள்வியை ஸ்ரீராமர் ஒரு நாள் வசிஷ்டரை கேட்கிறார். அவர் பதில் சொல்கிறார். ராம் ராமா, நாம் செய்த வினைகளின் பயனாக ஏற்படும் இன்ப துன்பங்களைத்தான் விதி என்று அதிர்ஷ்டம் என்றும் கூறுகிறோம். ஒவ்வொரு மனிதனின் மனதிலும் எத்தனையோ வாசனைகள் அல்லது எண்ணங்கள் உள்ளன. அவைதான் வாக்கினால் செய்யப்படும் கர்மங்களாகவும் உடலினால் செய்யப்படும் கர்மங்களாகவும் பரிணமிக்கின்றன.
அவன் வாசனைகள் எப்படியோ அது மாதிரிதான் அவன் செய்யும் கர்மங்களும் இருக்கும். எப்படி கிராமத்துக்கு போக விரும்புகிறவன் கிராமத்துக்கும் நகரத்திற்கும் போக விரும்புகிறவன் நகரத்திற்கு போவோனா போவோமா அல்லது அது மாதிரி பூர்வ ஜென்மத்தில் பலன் மீது உள்ள தீவிரமான ஆசையினால் பெருத்த முயற்சியின் பேரில் செயல்படும் த கர்மம்தான் இந்த ஜென்மத்தின் விதியாக மாறுகிறது. மனிதன் தனது முயற்சியினால் இந்த உலகை எதையும் அடைய முடியும், விதியை கொண்டு கொண்டு முடியாது. முன்ஜென்ம வாசனைகள் அல்லது கர்மங்கள் என்னும் நதி மனிதனை நல்ல வழியிலோ தீய வழியிலோ இழுத்துச் செல்கிறது. ஆனால் மனிதன் முயற்சி கொண்டு அதை தடுத்து நிறுத்த வேண்டும். முயற்சி என்பது ஆன்மீக நாட்டமாகவும் இருக்கலாம். மனிதனுடைய மனது ஒரு குழந்தையை போன்று சஞ்சலமடையுது. அதை கெட்ட வழியிலிருந்து நல்ல வழிக்கு திரும்பவும் முடியும். அந்த மாதிரி நல்ல வழியிலிருந்து கெட்ட வழிக்கும் திரும்பலாம். ஆகவே மனிதன் தனது முழு முயற்சியினால்தான் அதை கெட்ட வழியிலிருந்து நல்ல வழிக்கு திரும்ப வேண்டும். உலகின் மனிதன் எந்தெந்த காரியங்களுக்கு ஈடுபட ஈடுபடுகிறானோ அதிலேயே தன்மயமாகி விடுகிறான். ஆகவே ராமா, நீ உன் முயற்சியை கொண்டு இந்திரியங்களை அடக்கி துக்கமில்லாத பதவியை அடை. பிறகு அந்த நல்ல வாசனையும் தொடர்ந்து பிரம்மத்தோடு ஐக்கியமாகு என்று கூறுகிறார் வசிஷ்டர். ராமருக்கு மட்டுமல்ல, நமக்கும் சேர்ந்து வசிஷ்டர் சொன்னதிலிருந்து நாம் செய்யும் கர்மங்கள் மற்றும் எண்ணங்களில் நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவைதான் பின்னர் விதியாக மாறி நமக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் கொடுக்கப் போகின்றவையாக மாறுகிறது. எண்ணங்களின் செயல்பாடு, எண்ணங்கள் மூலம் செய்யக்கூடிய செயல்கள், அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மாறுதல்கள், காரணம் அனைத்தும் காரணமே நம்முடைய செயல், எண்ணம், மனது, புத்தி. இதை தெள்ள தெளிவாக கூறப்பட்டுள்ளது. புரிந்து கொண்டோம், புரிந்து வாழ்வோம். துருவன் வானில் துருவ நட்சத்திரமாக ஜொலிக்கும் துருவனின் கதையை நாம் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். உறுதியான நம்பிக்கையின் வெற்றி. நாரமுனி உபதேசம் பெற்று விஷ்ணுவின் திருவருளை பெற்ற துருவன் மதுவனம் என்ற இடத்தில் தவத்தை மேற்கொண்டான். முதல் மாதம் காட்டில் கிடைத்த சில பழங்களை துருவன் சாப்பிட்டான். அடுத்த மாதம் இலைகள் மட்டும் உண்டு தவம் செய்தான். அதன் பிறகு ஒரு பிடி புல் மட்டுமே உண்டான். ஆறு மாதங்களில் தனது பசியையும் தாகத்தையும் கட்டுப்படுத்தி மூச்சை கட்டுப்படுத்தி ஒற்றை காலில் நின்று கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்தான். துருவன் சுற்றுப்புறத்தை மறந்து தவம் செய்தான். அவனது தவம் பல அதிர்வுகளை ஏற்படுத்தியது. தேவர்களின் அரசன் இந்திரன் துருவன் தேவர்களின் அரசனாக வேண்டும் என்று தவம் செய்வதை நினைத்து கலங்கினான். துருவனின் கவனத்தை சிதறடித்து முடித்தால் அவனை அழிக்க விரும்பினான். ஆனால் சப்தரிஷிகள் துருவனை பாதுகாக்க அவனை சுற்றி ஒரு வட்டத்தை உருவாக்கினர். தீ தவம் தீவிரமானது போது அது வளிமண்டலத்தை பாதிக்கத் தொடங்கியது. தட்ப வெப்பநிலை மாற்றங்கள் தெரிந்தது மற்றும் வெப்பம் தாங்க முடியாது போயது.
தேவர்கள் பின்னர் ஸ்ரீ விஷ்ணுவிடம் விரைந்து சென்று தங்களை காப்பாற்ற காப்பாற்றும்படி வேண்டினார்கள். திருமால் புன்னகையுடன் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக கூறினார். பகவான் விஷ்ணு துருவன் முன் தோன்றினார். துருவன் கண்களை மூடிக்கொண்டு தியானித்துக் கொண்டிருந்தான். இறைவன் அவன் முன் இருப்பதை உணர்ந்தினார். துருவன் தன் கண்ணை திறந்து ஸ்ரீ விஷ்ணு மிகவும் அன்புடன் அவனை பார்ப்பதைக் கண்டான். குழந்தாய், உனக்கு என்ன வேண்டும் என்று அன்புடன் கேட்டார் இறைவன். இறைவனிடம் கேட்க நினைத்ததை எல்லாம் மறந்துவிட்டதை துருவன் உணர்ந்தான். ஸ்ரீஹரியின் பார்வை மிகவும் ஆனந்தமாக இருந்தது. அவர் எப்போதும் இறைவனிடம் மட்டுமே இருக்க விரும்பினான். பகவானே, நான் உங்களுடன் என்றென்றும் இருக்க விரும்புகிறேன் என்று கூறினான். அவனது குரலில் அமைதியும் இறைவனோடு இருக்க வேண்டும் என்ற ஏக்கமும் நிறைந்திருந்தது. ஸ்ரீ விஷ்ணு, துருவா, நீ இங்கு தியானம் செய்ய வந்தவன். அதன் நோக்கம் எனக்கு தெரியும். இப்போது நீ பயப்படாமல் உன் அரண்மனைக்கு திரும்பு. உன் தந்தை உன்னை வரவேற்பார். நீ ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்து பல ஆண்டுகள் ராஜ்யத்தை ஆட்சி செய்வாய். இந்த பூமியில் உன் காலம் முடிந்ததும் நீ என்னிடம் வா. யாரும் உன்னை அடைய முடியாத இடத்தை நான் உனக்கு தருகிறேன் என்று கூறி இப்போது நீ திரும்பி அரண்மனைக்கு போ என்றான் பகவான். துருவன் இறைவனை வணங்கி எழுந்ததும் ஸ்ரீ விஷ்ணு மறைந்தார். இதற்கிடையில் துருவன் ராஜ்யத்தை விட்டு வெளியேறிடும். உத்தனா உத்தனபாதர் தனது செயலுக்காக துருவனுக்கு நேர்ந்த மோசமான செயலுக்காகவும் வருந்தினார். நாரதமுனி உத்தானபாதரை சமாதானப்படுத்தினார். துருவன் தனது இலக்கை அடைந்த பிறகு திரும்பி வருவான் என்றார் நாரதர். துருவன் ஒரு அசாதாரண குழந்தை, நீங்கள் அரண்மனையிலே பொறுமையாக காத்திருங்கள் என்றார் நாரதர். உத்தானபாதர் துருவனின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருந்தார். துருவன் திரும்பி வந்ததும் மன்னன் மகிழ்ச்சி அடைந்தான். ராணிகளான சுநீதி மற்றும் சுருச்சியும் மகிழ்ச்சி அடைந்தனர். சுருச்சியும் தன் தவறை உணர்ந்து வருந்தினாள். துருவன் தம் தந்தைக்கு பிறகு அரியணையில் அமர்ந்து பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டான். துருவன் இந்த உலகத்தை விட்டு வெளியேறும் நேரத்தில் ஸ்ரீ விஷ்ணு தன் தூதர்களை அனுப்பி அவனை துருவ நட்சத்திரமாக மாற்றினார். அமர அவர் பிரபஞ்சம் இருக்கும் வரை பிரகாசிக் கொண்டிருப்பார். அவர் தாயாருக்கும் அவருக்கும் அதே அருகில் இடம் கொடுக்கப்பட்டது. இன்றும் துருவ நட்சத்திரம் ஸ்ரீ விஷ்ணுவின் பேரின்பத்தில் மூழ்கி ஆனந்தமாக ஜொலிப்பதை காணலாம். துருவன் தனது தவத்தால் அடைந்த அசாதாரண வெற்றி கதை நமக்கு ஒரு ஓர் உயர்ந்த பாடமாகும். கடினமான உறுதி, மனதின் சுத்தம் மற்றும் உறுதியான நம்பிக்கையை தழுவி செயலாற்றினால் நாமும் தக்க சாதனைகளை அடையலாம் என்பது துருவ சரித்திரமே நமக்கு ஒரு பாடம். புரிந்து கொள்வோம், புரிந்து நடப்போம், நாமும் வாழ வேண்டும், நாடும் வளர வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமாரின் திவ்ய திருவடிகளே சரணம்.